ஹாய், உங்கள் திருநெல்வேலி மீனவன். இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோடு எங்கே வந்திருக்கோம்னா, திருநெல்வேலியிலேருந்து அம்பாசமுத்திரங்கிற ஊரில் மயிலேறி முருகனுங்கிற கோயில். கூட்டம் சரியான கூட்டம். தைப்பூசத்தை ஒட்டி நல்ல சரியான கூட்டமாக இருந்துச்சு. மயிலேறி முருகனை பார்க்க ஃபேமிலியோடு போயிருந்தோம். அன்னதானம் வேறு போட்டிருந்தாங்க. அன்னதானம் மேலே போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் தான் அன்னதானம் சாப்பிட்டோம். மேலே இப்போ போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா படி, இந்த படி தான் ஏறி போகணும். பக்தர்கள் அவ்வளோருமே நிறைய பேர், பக்கத்து ஊரில் இருக்கவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. நிறைய பேர் இருந்தாங்க. யாருக்கெல்லாம் அந்த கோயில் தெரியும், யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க? மயிலேறி முருகனை வந்து கும்பிட்டா நமக்கு என்ன நினச்சி போகிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். கோயிலுக்கு வாங்க, எல்லோரும் சாமி தரிசனம் பண்ணுங்கள். இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. உள்ள சாமி அலங்காரமும் நல்லா இருந்துச்சு. இது அகத்தியர், ஆமாம், அவரையும் தரிசனம் பண்ணோம். அதில் போகிற வழியில், படியில் போகிற வழியில் மொதல் இது அவர் தான், அகத்தியர் தான் கும்பிட்டுட்டு போகிறோம். போயிட்டு உள்ள உள்ள கூட்டத்துலேயும் போய் நின்று பொறுமையாக நின்று சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். கூட்டங்கள் எல்லா ஊர் மக்களும் வந்திருந்தாங்க. திருநெல்வேலியில் இந்த கோயிலுக்கு யார் யார் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ. செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானோ, நீ எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ. தோளிலே பால்காவடி சுமந்து ஓடினேன், வெடு பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைத்து. தோளிலே பால்காவடி சுமந்து ஓடினேன், வெடு பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைத்து. தந்தைக்கு உபதேசம் செய்து சுவாமி மலை ஆள்பவன் நீ, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆண்டவன் நீ, கொங்கு கடலோரமாக செந்தூரிலே வாழ்பவன் நீ, வள்ளி தெய்வ யானையுடன் அணிலே நாயகன் நீ.
தீப்பந்தம் கொளுத்துங்கய்யா ராசா, துறக்கும் தீமையெல்லாம் எரியட்டுமே ராசா. கம்ப தூக்கிக்கிட்டு ராசா, மறிக்கும் வெளியெல்லாம் உடைச்சு எரி ராசா. வேட்டெடுத்து வெடி வெடிக்க வெளிச்சமாக வாரானையா.
இது எந்த இடம்னா, கரெக்டாக நம்ம சிவன் பார்வதி அந்த சிலை பார்த்துருப்பீங்கள்ல, அதுக்கு அடுத்தால மேலே மலையில் கொஞ்சம் தள்ளி போய் மேலே ஏறணும். இது பாம்பாட்டி சித்தருங்கிற ஒரு சித்தர் இருந்த இடம் பார்த்துடுங்க. நம்ம அவரை தரிசனம் பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்தாங்க. இப்போ வேண்டுதல் வந்து என்ன, சின்ன சின்ன கல்லுகளை வந்து அடுக்கி நம்ம நினைக்கிறத வந்து மனசில் நினச்சிட்டு சாமியை வேண்டிட்டு அந்த கல்லை வந்து அடுக்கி வைக்கணும். அந்த மாதிரி வேண்டுதல்லாம் வச்சாங்க நிறைய பேர். நல்லா இருந்துச்சு கூட்டம். நம்ம ஊரில் இவ்வளோ பெரிய இது இருக்காங்கிறது இப்போ தான் எனக்கே தெரியும். நம்ம என்ன கடலுக்கு போகிறோம், மாதத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வீட்டில் இருப்போம் பார்த்துக்கிடுங்க. இந்த லீவுனால கரெக்டாக அந்த தைப்பூசம்னால போயிருந்தோம். எல்லோரும் வாங்க.
முருகன் அருள் பெறுக. திருநெல்வேலி அம்பாசமுத்திரம்.